அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to AY Diaries. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சிம்பிளான சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். அதற்கு வந்து முதல்ல தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். அதாவது வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இலை, புதினா இரண்டுமே போடணும். ஆனால் எங்கள்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லாதனால புதினா மட்டும் எடுத்துக்கிறோம். அதோட இந்த சின்ன பிளேட்டில் வந்து ஸ்பைசி ஐட்டங்கள் எடுத்துக்கிறோம். அதாவது கருவாப்பட்டை, கராம்பு, ஏலக்காய் போன்ற ஸ்பைசி ஐட்டங்கள் எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்ததாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதோட யோகட் எடுத்துக்கிறோம். யோகட் வந்து தேவையான அளவு எடுத்துக்கொள்ளணும். அடுத்ததாக இந்த ஸ்பைசி ஐட்டங்களாக ஏலக்காய், கராம்பு, கருவப்பட்டை, ஜாதிபத்திரி, அதோட வந்து ஸ்டார் அனீஸும் எடுத்துக்கிறோம். அடுத்ததாக வந்து நாங்கள் அரிசியை நன்றாக சுத்தம் செய்து அதை கழுவி கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். எங்களுக்கு கீர் சம்பாயத்தான் இன்றைக்கு எடுத்துக்கிறோம். நாம் தேவையான பாஸ்மதி வேறு எதுவும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக சிக்கனை வந்து நன்றாக சுத்தம் செய்து அதையும் எடுத்து வச்சுக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் சிறிதளவு எண்ணெய் விட்டு ஸ்பைஸ் ஐட்டங்கள், அதாவது கருவாப்பட்டை, கராம்பு அது போன்ற பொருட்களை வந்து சேர்த்துக்கணும். அடுத்ததாக வந்து வெங்காயத்தை போட்டு நன்றாக வதக்கிக்கொள்ளணும். அதாவது வெங்காயம் பொன்னிறமாகும் வரையில் வதக்கி எடுத்துக்கொள்ளணும். வெங்காயம் நன்றாக வதங்கி பொன்னிறமாக வந்த பிறகு பிரியாணி இலை சேர்த்துக்கொள்ளணும். அதோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கொள்ளணும். அடுத்ததாக வந்து தக்காளிக்காய் சேர்த்துக்கொள்ளணும். அதோட வந்து ஆரம்பத்தில் வச்சு இந்த சட்டி வந்து கொஞ்சம் தீ பிடிக்கிற மாதிரி ஆகிருச்சு. அதோட சட்டியை மாற்றிட்டு வேறொரு சட்டியில் போட்டுட்டு தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தேன். அடுத்ததாக வந்து அதில் பிரியாணி மசாலா, மஞ்சள் தூள், கொச்சிக்காய் தூள், மிளகுத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கொள்ளணும் நாங்கள். அடுத்து புதினாவை சேர்த்துக்கொள்ளணும். அடுத்ததாக வந்து அதில் சிக்கனை சேர்த்து அந்த கிரேவியெல்லாம் சிக்கனில் நன்றாக பட்டு வாரத்துக்கு மாதிரி நன்றாக பிரட்டிக்கொள்ளணும்.
சிக்கனில் இந்த மசாலா ஐட்டங்கள் எல்லாமே நல்லாக மிக்ஸ் ஆகி வந்தது பிறகு என்ன செய்யணும், இந்த சந்தர்ப்பத்தில் உப்பு பார்த்து உப்பு போதல்லாட்டி உப்பு கொஞ்சம் போட்டுக்கொள்ளணும். அடுத்து யோகட் சேர்க்கணும். அதோடைய வந்து தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கொள்ளணும். அடுத்ததாக வந்து சிறிதளவு தேசிக்காய் கொஞ்சம், தேசிக்காயோட சாறு, தேசிக்காய் புளி கொஞ்சம் ஊற்றிக்கொண்டால் நல்லா இருக்கும். அடுத்து தேவையான அளவு நீர் சேர்த்துட்டு நன்றாக கொதித்து வரும் வரையில் அடுப்பில் வைக்கணும். எங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளணும். அது நன்றாக கொதித்து வர சந்தர்ப்பத்தில் இதோட நாங்கள் வந்து ஏற்கனவே கழுவி வச்சிருந்த அரிசியை வந்து சேர்க்கணும்.